கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான். உதாரணத்திற்கு பார்ப்போமானால், எரிக் விஹான்மாயர் என்னும் மனிதர் கண் தெரியாதவர். சிறு வயதில் அவருக்கு ஏற்பட்ட ஒரு விதமான கண் பிரச்சனையினால் அவருக்கு கண் தெரியாமல் போய்விட்டது. ஆனால் அதனால் அவர் மனம் தளர்ந்து போய்விடாமல் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அவர் எவரெஸ்ட் சிகரத்தை வெற்றிகரமாக சென்றடைந்தார். தொண்ணூறு சதவீதமான மக்கள் அநேகருக்கு அந்த சிகரத்தை சென்றடைய வேண்டும் என்று முயற்சித்தும் முடியாமல் போயிருக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணிலிருந்து கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி மூன்று பேர் அந்த சிகரத்தை அடைய வேண்டும் என்று முயற்சித்தவர்கள் மரித்தும் போயிருக்கும் போது இந்த கண் இழந்த மனிதருக்கு எப்படி அது சாத்தியமாயிற்று? அவர் தன் செவிகளை திறந்திருந்தபடியால தான் எல்லாவற்றையும் அவர் சாதிக்க முடிந்தது. அவருக்கு முன்னால் சென்று கொண்டிருக்கும் மலை ஏறுபவரோடு கட்டப்பட்டிருக்கும் சிறு மணியின் சத்தத்தை கூர்மையாக கவனித்து அதன்படி அவர் ஏறினாராம். தன்னோடு கூட வந்திருந்த மற்றவர்களின் எச்சரிக்கையின் சத்தத்தையும் கேட்டு அதன்படி அவர் நடந்து கொண்டாராம். தன் கையில் இருந்த பனியை உடைக்கும் சிறிய உளியின் சத்தத்தை வைத்து அந்த பனியின் மேல் தன் காலை வைக்க சரியானதுதானா என்று பார்த்து ஜாக்கிரதையாக தன் கால்களை வைத்தாராம். இப்படி தன்னை சுற்றி இருக்கும் காரியங்கள் என்ன சொல்லுகிறது என்பதை அறிந்து அதன்படி தன்னை காத்து கொண்டும் முன்னேறியும் சிகரத்தை சென்றடைந்தார். வேதம் சொல்லுகிறது, எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான் என்று தேவன் கூறுகிறார். இந்த நாளில் மனிதர்கள் யாராரோ சொல்வதையும் டெலிவிஷனிலும் சினிமாக்களிலும் தேவையற்ற அநேக காரியங்களை சொல்வதையும் காது கொடுத்து கேட்கிறார்கள். ஆனால் தேவன் சொல்வதை கேட்பதற்கு அவர்களுக்கு விருப்பம் இல்லை. வேதத்தின் மூலம், சபையில் போதகர் மூலம், அருமையான கிறிஸ்தவ பாடல் மூலம் கர்த்தர் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் அவர் பேசுவதை கேட்க மனதில்லாதவர்களாக அல்லது அவர்களது செவிகள் அவற்றை கேட்பதற்கு மந்தமாக இருக்கின்றது. செவி கொடுப்பதை குறித்து ஏராளமாக வேதத்தில் கூறப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு செவி கொடுத்து அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தால் ஏராளமான ஆசீர்வாதங்கள் நமக்கு உண்டு. செவி கொடாமல் போனால் ஏராளமான சாபங்களும் உண்டு என்று வேதத்தில் கூறப்பட்டிருக்கிறது. உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சுல நாம் வாசிக்கிறோம். துஷ்டன் அக்கிரம உதடுகள் சொல்வதை உற்று கேட்கிறான், பொய்யன் கேடுள்ள நாவுக்கு செவி கொடுக்கிறான். நீதிமொழிகள் பதினேழாம் அதிகாரம் நான்காம் வசனம் சொல்கிறது. ஆம், கெட்டவன் கேடு செய்கிறவனோடு இருப்பதால் அவன் சொல்வதை உற்று கேட்டு அதன்படி செய்கிறான். அதனால்தான் தீவிரவாதம் இந்த நாட்களிலே தலை விரித்து ஆடுகிறது. அது மட்டுமல்ல, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்துல வேதம் நமக்கு எச்சரிக்கிறது. நாம் கேட்பதை குறித்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நூதன உபதேசங்களுக்கு நாம் விலகி இருக்க வேண்டும். தேவனால் உண்டானவன் தேவனுடைய வசனங்களுக்கு செவி கொடுக்கிறான். யோவான் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனத்துல இயேசு கூறியிருக்கிறாரே, தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கிறவனை புத்தியுள்ள மனிதனுக்கு கிறிஸ்து ஒப்பிடுகிறான். நாம் அப்படி அவருடைய எச்சரிக்கும் சத்தத்திற்கு, அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கும் போது அவர் நம்முடைய ஜெபத்திற்கு செவி கொடுக்கிறவராக இருக்கிறார். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமா இருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது என்று சொல்லி சங்கீதம் முப்பத்தி நாலு பதினஞ்சுல நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு நம் செவியை சாய்ப்போம், அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிவோம். அப்பொழுது அவர் நம்முடைய சத்தத்தை கேட்பார், பதில் கொடுப்பார். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்லி வெளிப்படுத்தல் சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுகிறதை நம் கண்களை மூடி நம்ம செபிக்கலாமா? எங்கள் அன்பின் நேச தகப்பனே, இந்த நாளிலும் கர்த்தர் சொல்வதை நாங்கள் கேட்கும்படி எங்கள் செவியை திறந்தருளும். ஒரு சின்ன சாமுவேல் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று ஜெபத்தை ஜெபித்தது போல நாங்களும் நீர் பேசுவதை கேட்டும் அதன்படி நடக்க உதவி செய்யும். தேவையற்ற காரியங்களுக்கு செவி கொடாமல் கர்த்தர் சொல்லும் காரியங்களுக்கு செவி கொடுக்க கற்றுத்தாரும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவர் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக.